Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சினிமாவில வெற்றியின் அளவுகோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நான்கு வகையா சொல்றாங்க. ஒண்ணு ஆவரேஜ் படம், அதாவது சுமாரான படம், முதலுக்கு மோசம் இல்லாம ஓடின படம் அப்படின்னு வேணா அதை எடுத்துக்கலாம். அதுல வந்து பெருசா நஷ்டம் ஏற்பட்டிருக்காது, லாபமும் பெரிய அளவுக்கு வந்திருக்காது, முதலுக்கு மோசம் இல்லாம படம் ஓடி முடிஞ்சிருக்கும். அதுதான் சுமார் ஆவரேஜ் ஹிட், ஆவரேஜ் படம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து ஹிட் ரகம், ஹிட் படம், வெற்றி படம்னே வச்சுக்கலாம். வெற்றினா இது ஒரு சாதாரண வெற்றிக்கு ஒரு மேம்பட்ட நிலை. இதுல தயாரிப்பாளருக்கு ஓரளவு லாபம் வந்திருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் லாபம் வந்திருக்கும், அடுத்த படம் எடுக்கிறதுக்கு தயாராகிற ஒரு மனநிலை அவருக்கு வந்து இருக்கும். அதுதான் அந்த ஹிட் படம், அதனுடைய ரேஞ்ச். ஆனா ஹிட்டுங்கிறதே பெரிய விஷயம் தான் சினிமாவை பொறுத்த வரைக்கும். இந்த ஹிட் ஒரு ஹிட் வந்துருச்சுன்னா அடுத்த படத்துக்கான வாய்ப்பு வந்து தாராளமா கிடைக்கும். ஸோ எப்படியாவது ஹிட் அடிச்சிருந்துங்கிறது தான் பலரது நோக்கமா இருக்கும். இன்னொன்னு சூப்பர் ஹிட். சூப்பர் ஹிட்டுங்கிறது நூறு நாட்கள் பிளஸ். அதே போல வந்து இந்த ஓரளவுக்கு ஒரு ஒரு குறைந்தது ஒரு ஐம்பது பர்சன்டாவது வந்து லாபம் வந்திருக்கணும். போட்ட முதலை விட அதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட வந்து லாபமா வந்திருந்தா அதை வந்து சூப்பர் ஹிட் படம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிளாக் பஸ்டர். பிளாக் பஸ்டர்ன்றது மிகப்பெரிய வெற்றி படம், சில்வர் ஜூப்ளி படம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில்வர் ஜூப்ளி பிளஸ். அதே போல வந்து போட்ட முதலை விட ஒரு மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறது. ஒரு நூறு ஒரு ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணாங்கன்னா அது இருபது கோடியா திரும்ப வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அது பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இண்டஸ்ட்ரி ஹிட். இதுதான் வந்து உச்சம். அந்த இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்குற பல நடிகர்கள் வந்து இன்னைக்கு இருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கூட இல்லாமையே நான் வந்து தமிழ் சினிமாவோட உச்சத்துல இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ற நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா நாம இப்ப பார்க்க போறது இருபது இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர், இரண்டு மொழிகளில் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர், அடுத்தடுத்து தொடர்ச்சியா மூன்று இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர். அவர் யாருன்னா he is none other than our own one and only superstar Rajinikanth அவர்கள். சொன்னா நம்ப முடியல. ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்னா என்ன தெரியுமா? இந்த இந்த ப்ரொடியூசருக்கு பல மடங்கு லாபம் வந்திருக்கணும், வெளியிட்ட தியேட்டருக்கு பல மடங்கு லாபம் வந்திருக்கணும், அந்த விநியோகஸ்தருக்கு வந்து மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருக்கணும், உள்ள வேலை பார்க்கிற தியேட்டர், அந்த கேண்டீன் கேண்டீன்ல வேலை பார்க்கறவங்க, சைக்கிள் டோக்கன் போடுறவங்க, டிக்கெட் கொடுக்குறவங்க, தியேட்டர் ஆபரேட்டர் உட்பட அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு வருமானம் வந்து கொட்டி இருக்கணும். அப்படிப்பட்ட படத்தை தான் இண்டஸ்ட்ரி ஹிட் மூவி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இந்த Tamil Cinema, தெலுங்கு சினிமா இது எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி படத்தை கொடுத்திருக்காரு. சரியா சொன்னா இருபத்தொரு இண்டஸ்ட்ரி படம் கொடுத்த ஒரே நடிகர் என்ன Rajinikanth மட்டும்தான். நீங்க தமிழ் சினிமாவை விட்டுருங்க, மற்ற மொழிகளில் உள்ள மிகப்பெரிய நட்சத்திரங்கள், மிகப்பெரிய நடிகர்கள், அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குல்ல, மெகா ஸ்டார் அல்லது யூனிவர்சல் ஸ்டாரு அல்லது குளோபல் ஸ்டாரு அல்லது ஐகானிக் ஸ்டார், இப்படி ஏகப்பட்ட ஸ்டார்கள் இருக்காங்களே, இவர்களுடைய வரலாறு, அதாவது சினிமா எப்படி ஓடுச்சுங்கிற அந்த பாக்ஸ் ஆபீஸ் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, எப்போதாவது ஒரு படம் அல்லது இரண்டு படங்கள் கொடுத்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு இரண்டு இண்டஸ்ட்ரி படம் கொடுத்தாலே மிகப்பெரிய வெற்றி வெற்றி கதாநாயகன் அப்படின்னு அர்த்தம். நீங்க அதை ஹிந்திலையும் பாருங்க, வேற என்ன லாங்குவேஜ்ல பாருங்க. ஆனா தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இருபதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி கொடுத்த நடிகர் வந்து Rajinikanth. அவர் தமிழ் மற்றும் தெலுங்கில் சேர்த்து இருபத்தொரு இண்டஸ்ட்ரி படம் கொடுத்திருக்காரு. ஹிந்தியை சேர்த்துக்கிட்டா இருபத்தி ரெண்டு இண்டஸ்ட்ரி படம் கொடுத்திருக்காரு. அதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவில வேற எந்த நடிகருமே அவருக்கு பக்கத்தில் அருகில் கூட வர முடியாது. அவ்வளவு பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர் Rajinikanth மட்டும்தான். அதாவது இண்டஸ்ட்ரி ஹிட் மூவிஸ் அதை கொடுத்தது Rajinikanth தான். அந்த டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போறோம். அவர் கொடுத்த அந்த இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள்ல முதல் மூன்று படங்களை மட்டும் நம்ம இந்த பார்ட்ல வந்து பார்க்கலாம். இது ஏன்னா இது டீட்டெயிலா சொல்லணும். ஏற்கனவே இந்த படங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச படங்கள் தான், எதுவும் புதுசு கிடையாது. ஆனா அப்படி சொல்லும் போது அந்த படத்தினுடைய வசூல் விவரம் என்ன, அந்த படம் எப்படி கொண்டாடப்பட்டது, என்ன மாதிரி மாற்றங்களை இந்த சினிமாவில ஏற்படுத்துச்சு, என்ன மாதிரி ட்ரெண்டை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றதுனால கொஞ்சம் வந்து அது இன்னொரு பதிவாகவோ இல்லை அல்லது இன்னும் ரெண்டு பதிவாகவோ உங்களுக்கு தரேன் நான். இதுல ரஜினி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அறிமுகமானாரு. எண்பதுல மிகப்பெரிய நட்சத்திரம் ஆயிட்டாரு. அந்த இடைப்பட்ட ஐந்து வருடங்களுக்கு பாருங்க, இந்த ஐந்து ஆண்டுகள்ல அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள், மிகச்சிறந்த படங்கள் அமைந்தது. அதுல முக்கியமான படம் வந்து மூன்று முடிச்சு. அவர் வந்து வில்லனா நடிச்சிருந்தா கூட அவர் தான் கதையின் நாயகன். மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அது அமைஞ்சது. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறு வயதினிலே. இந்த பதினாறு வயதினிலே முழுக்க முழுக்க அது ரஜினி படம் அப்படின்ற பட்டியல சேர்க்க முடியாது. அது ஒரு இண்டஸ்ட்ரி பிரச்சனைக்கு. ஏன்னா மிக குறைந்த செலவில் எடுக்கப்பட்டு யாரும் கற்பனை பண்ண முடியாத ஒரு லாபத்தை கொடுத்த படம் எதுன்னா அந்த பதினாறு வயதிலே தான். அன்றைய காலகட்டத்தில் நானூறு சதவீதம் லாபம் கொடுத்த படம் அது. எப்படி நானூறு சதவீதம் யோசிச்சு பாருங்க, எத்தனை பர்சன்டேஜ்ல. அதோட எனக்கு தெரிஞ்சு அதோட பட்ஜெட்டு பதினஞ்சு பத்து லட்சமோ அல்லது பதினேழு லட்சமோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நானூறு சதவீதம் லாபம்னா அதை யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியில் ரஜினிக்கு கணிசமான பங்கு இருக்கு, அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அதே நேரம் படத்தின் நாயகன் கமல்ஹாசன், படத்தின் நாயகி ஸ்ரீதேவி, படத்துக்கு பின்னாடி இருந்த முக்கியமான கதாநாயகி யாருன்னா Ilaiyaraja. சோ இவங்களெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டு ஒருத்தருக்கு மட்டுமே அந்த வெற்றி சொந்தம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால ரஜினி நடிச்ச வெற்றி மிகப்பெரிய வெற்றி படங்கள் ஆரம்ப கால படங்கள்ல இந்த படம் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் நடிப்பில் வந்த மிகச்சிறந்த பட வரிசையில் பார்த்தீங்கன்னா அது முள்ளும் மலரும், ஆஹ் அதே போல புவனா ஒரு கேள்விக்குறி, பைரவி, இந்த படங்கள் எல்லாம் வந்த காலகட்டம் அதுதான். அதே போல மிக முக்கியமான படம் ஆஹ் நினைத்தாலே இனிக்கும். அதுல வந்து கமல்ஹாசன் தான் ஹீரோ இருந்தாலும் கூட அவருக்கு சற்றும் குறையாத முக்கியத்துவத்தோட ரஜினி நடிச்சிருப்பாரு. இப்ப அந்த வெற்றியை வந்து நம்ம ஒருத்தருக்கு மட்டுமே சொந்தமாக்க முடியாது. அதனால இந்த எழுபத்தைந்துல இருந்து எண்பது வரைக்குமான காலகட்டத்தில் இவர் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்ப பிரியா உள்பட பிரியாவெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படம். ஆனா நான் எண்பதுக்கு பிறகு வந்த படங்கள் இருக்க அந்த படங்கள்ல இருந்து மட்டும்தான் இப்போ நான் தேர்ந்தெடுத்து சொல்ல போறேன். இந்த எண்பதுகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எண்பதுகளின் முதல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம் வெளியான ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் எதுன்னா பில்லா. இந்த படம் வந்து இந்தியில் அமிதாப் நடிச்சு வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற டான் அப்படிங்கிற ஒரு படத்தோட தமிழ் ரீமேக்கு. அது வந்து ரஜினி ரொம்ப விரும்பி நடிச்ச படம் அது. ஏன்னா அவருக்கு அமிதாப் அப்படிங்கிற மேல ஆரம்பத்திலிருந்தே வந்து அவர் மீது மிகப்பெரிய மதிப்பு மரியாதை அவருக்கு உண்டு. அவர் அங்க நடிச்ச அந்த கோபக்கார இளைஞன் வேடத்தை வந்து நம்ம நடிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து ரஜினிக்கு இருந்தது. அது கரெக்டா அந்த டான்ங்கிற படத்தை ரீமேக் பண்ண போறார் பாலாஜின்னு வந்து பாலாஜிக்கு முதல் தேர்வு ரஜினி இருந்தது. அது ரொம்ப கோயின்சைட் ஆயிட்டு விரும்பி அதை அந்த பட அந்த படத்துல வந்து நடிச்சாரு. ஆர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறதான் டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்தினுடைய வெற்றியால அவர் பின்னாளில் தன் பெயரை வந்து பில்லா ஆர் கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டுக்கிட்டார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படம் இது. ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆச்சு. ஆஹ் அது வரைக்கும் இருந்த ரஜினியுடைய இமேஜே வேற மாதிரி மாத்தின படம் இது. அது வரைக்கும் வந்து ரஜினி எல்லா விதமான படங்கள் நடிப்பாரு. அதாவது காமெடியும் பண்ணியிருக்காரு, ஆஹ் வில்லனா பண்ணியிருக்காரு, கேரக்டர் பண்ணியிருக்காரு, ஹீரோவா பண்ணியிருக்காரு. எல்லா விதமான பாத்திரங்களையும் அவர் வந்து நடிச்சிருந்தா கூட இதுல வந்து அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிற ஒரு மிகப்பெரிய இமேஜ் வந்து இந்த படத்துல அவருக்கு கிடைச்சது. அதே போல இரட்டை வேடங்கள், ரெண்டு வேஷத்துலயுமே வந்து அவ்வளவு டிஃபரன்ஸ் காட்டியிருப்பாரு, பின்னி இருப்பார் உண்மையாவே. அது வந்து ஒரு ஒரு டான் பாத்திரம்னா டான் டு the core அப்படி நிற்பாரு. இந்த பக்கம் ராஜப்பான்னா ராஜப்பா ஒரு கலை கூத்தாடி என்ன எப்படி இருப்பாரோ அதே மாதிரி உடல் மொழி, அதே மாதிரி நெளிவு சுழியோட அந்த ராஜப்பா கேரக்டர். ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பு. எல்லோருமே அது வரைக்கும் ரஜினி மீது பலருக்கும் விமர்சனம் இருந்தது. அவர் நடிப்பு சிலர் ஒத்துக்கவே இல்லை.
ஆனா அவங்க அத்தனை பேரையும் வாயடிக்க வச்ச படம்னா அது வந்து பில்லா படம் தான். இந்த படத்துல மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் வியோட இசை ஒரு கூடுதல் பலம். அதே போல படத்துக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதின பாடல்கள் இன்னொரு முக்கியமான பலமா அமைஞ்சது. ரஜினியினுடைய இமேஜை வந்து அப்படி தூக்கி நிறுத்துற மாதிரி தான் வந்து கண்ணதாசன் அந்த பாட்டு எழுதியிருப்பாரு. My name is பில்லா பாட்டு முழுசும் அந்த வரிகளை வந்து கேட்டு பாருங்க. அதே போல நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு, சாரி நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு ஊருண்டு, ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு, என்னை பத்தி ஆயிரம் பேரு என்னென்ன சொன்னாங்க இப்ப என்ன செய்வாங்க அப்படின்ற ஒரு பாட்டு ஒண்ணு. அந்த அந்த நேரத்துல ரஜினி வந்து அவரு நிறைய சர்ச்சைகளில் அவர் பெயர் அடிபட்டது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு, மனநலம் பாதிக்கப்பட்டது. அதனால கொஞ்சம் மூர்க்கத்தனமா வெளியில வந்து நடந்துகிட்டாரு. உடனே ரஜினி அவ்வளவுதான் ஒளிஞ்சிட்டாரு, அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் எல்லா இடத்துலயும் பரவுச்சு. அந்த நேரத்தில் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன், அப்ப முதல்வராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில அக்கறை எடுத்து Rajinikanth ஐ வந்து காப்பாத்தி திரும்ப வந்து Tamil Cinema கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த பிறகு வந்த படம் அதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த பாட்டு வந்து அவருடைய அன்றைய நிலை என்னவோ அதை மனசுல வச்சு கண்ணதாசன் மிகச்சிறப்பா எழுதியிருப்பாரு. எல்லா பாட்டுமே தான் அந்த படத்துல இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் அருமையா இருக்கும், மிகப்பெரிய வெற்றி பாடல்கள். அதாவது படம், கதை, நடிப்பு, பாட்டு இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்களை கவர்ந்துருச்சு. அதனுடைய விளைவு பில்லா வந்து Rajinikanth உடைய அவர் சோலோவா நடிச்ச ஆக்ஷன் படத்துல மிகப்பெரிய வெற்றி படம், இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு டிக்ளேர் பண்ண படம் இது. இப்பெல்லாம் யாரும் சொல்றது அப்படின்னா, ஆனா அந்த படத்தோட தயாரிப்பாளர் கே பாலாஜி அவர்கள் பல முறை வெளிப்படையா சொன்னது என்னன்னா, பில்லா வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படம், Tamil Cinema உலகில் ரஜினிய சிம்மாசனத்துல உட்கார வச்ச படம்னா அதுவும் பில்லா தான். ஏன்னா அன்னைக்கு உட்கார்ந்தாரு பாருங்க அந்த சிம்மாசனம், அதுல இருந்து வர அவர் இறங்கவே இல்லை, இறங்கவும் விடல மக்கள். அந்த சிம்மாசனத்துல இன்னைக்கு வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. பில்லா அவருடைய முதல் சோலோ இண்டஸ்ட்ரி ஹிட் படம் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தேதிக்கு பில்லா வசூலிச்ச தொகை வந்து கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேல. அதனால அஞ்சு கோடி வந்து இவ்வளவு பெரிய இதா சொல்றீங்கன்னா அந்த படத்துக்கு அவங்க செலவு பண்ண தொகை மிக மிக குறைவுதான் அன்றைய காலகட்டத்துல. ஆனா அது வசூலிச்சது அதை விட பல மடங்கு அதிகம். அதனால அது அன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் படம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அந்த அஞ்சுக்கு அஞ்சு கோடிங்கிறது இன்னைக்கு அது ஐயாயிரம் கோடின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த அளவு வந்து அந்த நாணயத்தினுடைய மதிப்பு மாறி போச்சு. இது முதல் படம். அதற்கடுத்து ரஜினியினுடைய மிகப்பெரிய வெற்றி படம்னா அது வந்து முரட்டுக்காளை.
அந்த ஆண்டின் தொடக்கத்துல இந்த படம் வந்துச்சு பில்லா. இந்த படம் அந்த ஆண்டின் கடைசியில டிசம்பர்ல வெளியாகுது. டிசம்பர்ல வெளியாகி தாறுமாறான ஹிட் அந்த படம். பில்லா வந்து பில்லாவும் எல்லா சென்டர்லயும் பிரமாதமா போச்சு. இது இந்த பி அண்ட் சி சென்டர் இருக்குல்ல, கிராமம் சார்ந்த அல்லது கிராமப்புற நகரங்கள் சார்ந்த அந்த திரையரங்குகள் எல்லாம் பில்லா, அதாவது முரட்டுக்காளை வசூலிச்ச தொகை இருக்க, அது வந்து இன்னும் கண் முன்னாடி நிக்குது. ஏன்னா முரட்டுக்காளையே கூட்டத்தோட கூட்டமா போய் பார்த்திருக்கேன். அப்ப வந்த கூட்டம்னா இது வந்து அஹ் கிருஷ்ணகிரியில ஒரு தேட்டர்ல இந்த படத்தை பாக்குறேன். கிருஷ்ணகிரியில அந்த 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 திரையரங்கிலிருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த டிக்கெட் வாங்குறதுக்கு கூட்டம் நிக்குது. நான் மிகைப்படுத்தி சொல்ல, அந்த அன்றைய காலகட்டத்துல இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதைத்தான் வந்து சுப்பிரமணியபுரத்துல ஒரு காட்சியா வச்சிருப்பாரு இயக்குனர் சசிகுமார். முரட்டுக்கால படத்துக்கு அடிச்சு பிடிச்சி டிக்கெட் வாங்கிட்டு உள்ள எப்படி போறாங்க, டிக்கெட் வாங்கி உள்ள போறதே பெரும் போராட்டம். அதை வந்து அவர் காட்சிப்படுத்தி இருப்பாரு. எந்த அளவுக்கு மக்கள் அதை ரசிச்சாங்கன்றதை அவர் காட்சிப்படுத்தி இருப்பாரு. ஏன்னா அவர் அந்த படத்தை அந்த சூழல்ல பார்த்து அனுபவம் மிக்கவர். அதனால சோ முரட்டுக்கால வந்து ஏவிஎம்மோட தயாரிப்பு, ஆஹ் கதை வசனம் பஞ்சு அருணாச்சலம், இயக்கம் வந்து எஸ் பி முத்துராமன் அவர்கள், இசை Ilaiyaraja. ஏவிஎம்முக்கு ரஜினி நடிச்ச முதல் படம். ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் மறைவுக்கு பிறகு ஒரு சின்ன இடைவெளி விட்டு ஏவிஎம் நிறுவனம் மறுபடியும் தயாரிப்பில் இறங்க இறங்கிய படம் வந்து அந்த முரட்டுக்கால தான். பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அதனுடைய கதை வசனத்தை எழுதியிருந்தாரு. ரஜினிக்கு ஜோடியா ரத்தி நடிச்சிருப்பாங்க. ஒரு அண்ணன் தம்பிகள் கதை. அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள புதுசா வருகிற ரஜினிக்கு ஜோடியா வர அக்னிஹோத்திரி, ரதி அக்னிஹோத்திரி, அவங்களுடைய அந்த பாண்டிங்கு, அந்த ஊர்ல அவருக்கு எதிராக வர்ற ஜெய்சங்கர் என்ற ஒரு வில்லன், இப்படி ஒரு கிராம பின்னணியை சூழ்ந்த ஒரு கதை. அன்னைக்கே வந்து ஜல்லிக்கட்டை அந்த படத்துல படமாக்குனாங்க. ஜல்லிக்கட்டுல ஜெயிச்ச பிறகு ரஜினி அந்த பாட்டு வரும், பொதுவாக என் மனசு தங்கன்ட்டு. அதே போல அதுல இடம்பெற்ற அந்த ரயில் சண்டை காட்சி இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுற ஒரு காட்சி. இப்படி நிறைய சிறப்பம்சங்கள் கொண்ட பெரிய பொருட்செலவில் உருவான படமா வந்தது முரட்டுக்காளை. இந்த முரட்டுக்காளையில இடம்பெற்ற அந்த பொதுவாக என் மனசு தங்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கான அறிமுக பாட்டுல இன்னைக்கு எத்தனையோ பாட்டு வந்திருக்கலாம், எவ்வளவு மியூசிக் டைரக்டர் என்னென்னவோ பாட்டு போட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் இடம் எந்த பாட்டுக்குன்னா அது இந்த பொதுவாக என் மனசு தங்கம் தான். அவ்வளவு சிறப்பா இருக்கும். அதுவும் ரஜினியே பாடுவது போலதான் இருக்கும் அந்த குரல், மலேசியா குரல். அதனால ஜனங்களுக்கு வந்து அவ்வளவு பிடிச்சி போச்சு அந்த படம். தாறுமாறான வெற்றி. இன்றைய அதாவது அன்னைக்கு தேதிக்கு அந்த படம் ஏழு கோடி ரூபாய்க்கு மேல வந்து கலெக்ட் பண்ணதா சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய தொகை. அது அன்னைக்கு கோடிகள்ல வந்து யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அன்னைக்கெல்லாம் படம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயில படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வந்தாலே போதும், பெரிய சந்தோஷம் அப்படின்ற மனநிலை இருந்த காலகட்டம். அப்போ அந்த நேரத்துல இந்த கோடிகள்ல படத்தை வந்து வசூல் பார்த்த படங்கள்லாம் வந்து ரஜினி நடிச்ச படங்கள் தான். அதுலயும் இந்த முரட்டுக்காளைக்கு ஒரு தனி இடம் உண்டு. ரஜினி படங்கள்ல அந்த ஒரே ஆண்டுல இரண்டு மெகா ஹிட் படங்கள், இரண்டு இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள் அமைஞ்சது. இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு ரஜினிக்கு அமைந்த இன்னொரு இண்டஸ்ட்ரி ஹிட் படம் அப்படின்னா அது வந்து மூன்று முகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று முகம் படத்தை சத்யா மூவிஸ் தயாரிச்சது. ஏ ஜெகநாதன் அவங்களுடைய ஆஸ்தான இயக்குனர் அவரு, அவர் தான் டைரக்ட் பண்ணாரு. ஆஹ் அந்த படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைச்சாங்க. ரஜினி மூன்று இடத்தில் நடித்திருந்தார். ஒண்ணு அலெக்ஸ் பாண்டியன்ற போலீஸ் அதிகாரி, இன்னொன்னு அருண் அப்படிங்கிற ஒரு ஹரே ராம ஹரே கிருஷ்ண இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தரா இருப்பாரு, இன்னொருத்தர் ஜான் அப்படின்னு ஒரு கேரக்டர். இதுல பிரதான வில்லன் வந்து செந்தாமரை, இன்னொரு வில்லனா சத்யராஜ் இருப்பாரு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன படம் இது. இந்த படத்துக்கு ரஜினி முதல் முறை மூன்று வேஷம் நடிக்கிறார் அப்படின்றதுனால அன்னைக்கே வந்து பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில வெளியான படம். அன்றைய சினிமா பத்திரிகைகள் பேசும் படம், பொம்மை, இந்த மாதிரி பத்திரிகைகள் எல்லாம், புலிமாலை, அந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள் இருந்த அந்த காலகட்டத்துல சினிமாவில சினிமா பத்திரிகைன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது பத்திரிகை இருந்தது. அதுல பிரபலமான ஒரு ஆறு ஏழு பத்திரிகைகள் இருந்தன. ரொம்ப லீடிங் மேகசின்ஸ், ப்ராஃபிட்டபிள் மேகசின்ஸா இருந்தது. இந்த ப இந்த பத்திரிகைகள் அனைத்திலும் அட்டை படத்திலிருந்து உள்ள இருக்கிற பக்கங்கள் எல்லாம் கூட இந்த மூன்று முகம் படத்தோட ஸ்டில்களை நான் வந்து தொடர்ச்சியா பார்த்திருக்கேன். அதுல ஆஹ் சில அப்பெல்லாம் வந்து அப்பதான் அந்த மாத நாவல் பத்திரிகைகள் வ வந்துகிட்டு இருந்துச்சு. அதுல குறிப்பா மெட்டி அப்படின்னு ஒரு பத்திரிகை வரும். அது வந்து தாய் என்ற பத்திரிகையோட துணை பத்திரிகை. இந்த மெட்டிங்கிறது பிரபலமான கதாசிரியர் நாவல் எழுதுவாங்க. இதனுடைய அட்டை பக்கங்கள் எல்லாம் கூட மூன்று முகம் தான் ஆஹ் அதனுடைய விளம்பரங்கள் தான் இடம்பெற்றிருந்தன. அந்த அளவுக்கு ஆஹ் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா அல்லது மீடியா உலகம் வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு. நிறைய வந்து பேசுறாங்க. காசு இல்லாம வந்து பல பல ஸ்டில்கள் வந்து வெளியிடுறாங்க. அன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்டில்கள் ரிலீஸ் ஆகணும் அல்லது அட்டை படத்துல ஸ்டில்கள் வரணும்னா அதுக்கு பெரிய செலவு பண்ண வேண்டியிருந்த காலம் அது. அப்போ எல்லா பத்திரிகைகளிலும் தவறாம இடம்பெற்றது இந்த மூன்று முகம் ஸ்டில்கள் மற்றும் அது அது தொடர்பான விளம்பர போட்டோக்கள் தான். இதுல இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் வெளியாச்சு. இந்த எதிர்பார்ப்பை விட இன்னும் அதிகமான நிறைவு தந்த படமா மூன்று முகம் அமைஞ்சது. அதாவது அந்த மூன்று பாத்திரங்களும் ரஜினி தான் பண்ணாரா அப்படின்னு வந்து சந்தேகமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு அவ்வளவு டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டிருப்பாரு. அதுல இந்த அலெக்ஸ் பாண்டியனா அவர் நடந்து வர்ற அந்த அழகு, அவரு அவரு அந்த வில்லன் செந்தாமுறையை வந்து என்கவுண்டர் பண்ற அந்த என்கவுண்டர் மீன் அவரை எதிர்த்து அவர் வந்து பேசுற அந்த வசனங்கள், இது எல்லாமே வந்து ஜனங்களுக்கு மிக பிடிச்ச ஒன்னா மாறி போச்சு. அந்த படம் இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல ஓடுச்சு. மிகப்பெரிய வசூலை குவித்த படம் அது. அந்த படம் சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் அன்றைய நாட்கள்ல இந்த படம் மொத்தமா வசூலிச்சதா சொல்லுவாங்க.
ஸோ மூன்று முகம் ரஜினியுடைய கேரியர்லேயே வந்து அன்றைய அந்த காலகட்டம் வரைக்கும் அவர் நடிக்க வந்து ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகியிருக்கு. அந்த எட்டு ஆண்டுகளில் அவர் பார்க்காத ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு அவரை இட்டுட்டு போச்சு அந்த மூன்று முகம் படம். பின்னாளில் இதே படத்தை வந்து இந்தியில ஜான் ஜானி ஜனார்தன் அப்படின்னு வந்து தயாரிச்சாங்க. அந்த படமும் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அது ஹிந்தியில எப்படிப்பட்ட பிளாக் பஸ்டர்னா, ஹிந்தியில ஒரு சென்டிமெண்ட் உண்டு. அங்க எந்த ஒரு ஹீரோவும் மூன்று வேடங்கள்ல நடிச்சா அது வந்து எடுபடாது, தோல்வி படமா அமையும் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட். அது பல பேர் அது மாதிரி அமைஞ்சது. அந்த அன்றைய நாட்கள அவங்களுக்கு சமீபத்திய உதாரணமா இருந்தது அமிதாப் நடிச்ச திரிசூல். அந்த படத்துல ஒரு மூணு வயசுல நடிச்சிருப்பார் அமிதாப். ஆனா அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சது அவருக்கு. அதனால இந்த மூன்று வேடங்கள் என்ற ரிஸ்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நடிக்கிறத தவிர்த்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்மால் எங்கிருந்து போயிட்டு இதே மூன்று முகத்தை மூன்று வேடங்கள் நடிச்சு அந்த படம் ஐம்பது வாரங்கள் ஓடிச்சு. அந்த படம் ஐம்பது வாரங்கள் ஓடிச்சு, பொன்விழா கண்டது அந்த படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் டி ராமாராவ் அவரிடம் நான் வந்து பேசும்போது இந்த இந்த சென்டிமெண்ட்டை அவர் தான் வந்து சொன்னார். அங்க இப்படி ஒரு சென்டிமெண்ட் இருந்தது, இந்த சென்டிமெண்ட்டை வட இந்தியாவில இருந்த சென்டிமெண்ட்டை உடைச்சதே இங்கிருந்து தென்னிந்தியாவிலிருந்து போன ஒரு நடிகர் தான். அந்த வகையில வந்து அந்த படம் யாராலும் மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு திரு டி ராமாராவ் அவர்கள் என்னிடம் தெரிவித்தார். ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி அது. இந்த மூன்று முகத்துக்கு பிறகு நிறைய அவர் நடிச்சு பெரும்பாலும் வந்து நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் அந்த மாதிரி படங்கள் தான். அவருக்கு சோட போன படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதன் மூன்று முகத்துக்கு பிறகு அடுத்த இரண்டு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அவரு ராஜசேகர் அப்படின்ற ஒரு இளம் இயக்குனர் அவரோட இணையறாரு. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு கொடுத்த முதல் படம் தம்பிக்கு எந்த ஊரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சது. திரும்ப அடுத்த படத்திலேயே வந்து ராஜசேகர் கூட கை கோர்க்கிறார் ரஜினி. அந்த படம் தான் படிக்காதவன். இந்த படம் வந்து ஒரு இந்தி படத்தோட தழுவல் தான், குத்தார் அப்படின்னு ஒரு படத்தோட தழுவல். ஆஹ் இதுல ஆஹ் Rajinikanth அவருக்கு அண்ணனா வந்து ஆஹ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜோடியா அம்பிகா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. படத்தோட கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த படம் வந்து ரொம்ப நீட்டான ஒரு என்டர்டெய்னர். ஆக்சுவலா எந்த விதமான எக்ஸ்ட்ரா தேவையில்லாத காட்சிகள் அப்படின்னு ஒண்ணு கூட சொல்ல முடியாது. ஆரம்பத்துல அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் இருந்து கடைசியில வந்து சிவாஜி நீ படிக்காத மேததாம்பான்னு சொல்லிட்டு அவருக்கு முத்தம் தருகிற காட்சி வரைக்கும் ஒரு காட்சி கூட வீணானதுன்னு சொல்லவே முடியாது. அவ்வளவு அழகா வந்து அதை கோர்த்திருப்பாங்க அந்த காட்சிகள். இப்ப பார்த்தாலும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அந்த படம். ஆஹ் இந்த படத்துல முக்கியமான அம்சம் வந்து தலைவரோட நடிப்பு, இந்த பக்கம் Ilaiyaraja மிகச்சிறந்த இசை, மிகச்சிறந்த இசை. ஒரு ஒரு பாட்டு வந்து ஒரு ஒரு ரகம். ராஜாவுக்கு ராஜா நான்டான்னா அது வந்து மாசுன்னா மாஸ் அப்படி இருக்கும். சொல்லி அடிப்பேன் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு உச்சம். அப்புறம் ஆஹ் தத்துவம் அல்லது சோகம் என்ன வேணா சொல்லிக்கலாம், ஊரை பிரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாட்டு வந்து அந்த அந்த பாட்டை பார்த்த அத்தனை பேருமே ரஜினியோட நடிப்பு என்ன மாதிரி கிளாஸ் ஆனது அப்படிங்கிறத பாராட்டினாங்க. அதுல குறிப்பா நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த பாடலுக்கு ரஜினியினுடைய அந்த பாவங்கள், அவர் நடிச்ச விதத்தை வெகுவாக பாராட்டி இருந்தாரு. அதே போல ஒரு அந்த டூயட் சாங்கு, ஆனா அந்த டூயட் சாங்கை இவ்வளவு ஃபாஸ்டா இப்படியெல்லாம் கொடுக்க முடியுமான்னு ஆச்சரியப்பட வச்சிருப்பாரு Ilaiyaraja. அது வந்து சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு அந்த பாட்டு, இப்படி எல்லா பாடலுமே மிகச்சிறப்பா அமைஞ்சிருக்கும். ரஜினியுடைய நடிப்பு வந்து உச்சகட்டமா இருக்கும். அந்த கல்லூரியில அவருடைய அந்த தம்பியை வந்து பார்த்துட்டு வர்றது, அதுக்கப்புறம் அவர் தம்பி வந்து அந்த எம்பிபிஎஸ் படிக்கல, ஃபெயில் ஆயிட்டான், பொய் சொல்லிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு போய் சண்டை போடுறது, அவன் தம்பி ரியாக்ஷன் பார்த்துட்டு வேதனைப்படுறது, இப்படி நிறைய காட்சிகள். அதே போல சிவாஜி கணேசனும் Rajinikanth உம் இணைந்து தோன்றுகிற அந்த காட்சிகள் எல்லாம் வந்து நம்மளால வந்து திரும்ப இப்படி எல்லாம் ரீக்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அருமையான படம் படிக்காதவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சது ரஜினிக்கு. இந்த படத்தை வந்து வி வீராச எம் வீராசாமி அவர் வந்து தயாரிச்சிருந்தார். அவர் வேலூர்காரரு. அவருடைய மகன் தான் வந்து வி ரவிச்சந்திரன். கன்னடத்துல இருந்து மிகப்பெரிய நடிகர் பிளஸ் டைரக்டர் தயாரிப்பாளராக இருக்கிற வி ரவிச்சந்திரன். இவங்க தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ். இந்த படம் வந்து ரொம்ப குறைவான செலவுல தான் வந்து அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனா அது அது வந்து சம்பாதிச்சு கொடுத்தது பதினைந்து கோடிக்கு மேல. அன்றைய நாளில் அந்த படத்துக்கான வசூல் பதினைந்து கோடிக்கு மேல. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி கொடுக்கணும்னாலேயே முக்குறாங்க, தடுமாறுறாங்க. ஆனா இந்த மனிதர் ஒரே ஆண்டில் அடுத்தடுத்து முதல் மாதத்தில் ஒரு பிளாக் பஸ்டர்னா கடைசி மாதத்தில் ஒரு பிளாக் பஸ்டர், அடுத்த ஆண்டில் ஒரு பிளாக் பஸ்டர், அடுத்த அடுத்த ஆண்டில் ஒரு இண்டஸ்ட்ரி, இப்படி இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறத ரொம்ப சர்வசாதாரணமா கொடுத்தவர் Superstar Rajinikanth. அவருடைய அந்த மற்ற இண்டஸ்ட்ரி படங்களை வந்து நான் அடுத்த தொகுப்புல சொல்றேன்.